வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிறது ரெசிபி என்னன்னா முருங்கை இலை உப்புங்க. முருங்கை இலை உப்பு செய்யும் முறை பார்க்கலாங்க. பாருங்கள், ஒரு பாக்கெட் உப்பு, கல் உப்பு, கல் பிரிக்காமல் இருக்குது, ஒரு பாக்கெட் கல் உப்புங்க. அடுத்து முருங்கை தலையை நீங்கள் நிழலில் வைக்கணுங்க. இந்த நிழலில் வச்சு வச்சுருக்குறேங்க. நிழலில் வச்சுட்டு நம்ம அதை பொடி பண்ண போகிறோம் அப்படின்னு பொடி பண்ண போகிறோம்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த அந்த கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம ஒரு அரை மணி நேரம் நல்லா வெயில் அடித்தா அரை மணி நேரம், லைட்டாக வெயில் அடித்தா ஒரு மணி நேரம், அதுக்கு மேலே வெயிலில் வைக்க வேண்டாம் முருங்கை இலையை. இதை நல்லா நம்ம கையில் பொடி பண்ணாலே பொடியாகும் பாருங்க. இங்கே பாருங்க, பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக மிக்சியில் போட்டுக்கலாங்க. ஏன்னா இப்படி போட்டால் போட முடியாது மிக்சியில். அதனால் நல்லா அப்படி பொடிச்சிட்டு பார்த்தீங்களா, ஒரு அரை மணி நேரம் தாங்க வச்சேன். ரெண்டு நாள் ஆச்சுங்க, வெளியே வச்சுட்டேன். உங்களுக்கு இல்லை ஒரு குளிரான நே டைமாக இருக்குது அப்படின்னா ஒரு மூணு நாள் ஆகும். இல்லை வெயில் டைம்னா நிழலில் வச்சா ஒரு ரெண்டு நாளில் சரியாயிருங்க. அப்புறம் ஒரு அரை மணி நேரம், அப்போ தான் அந்த மொறுமொறுப்பு கிடைக்கும். இந்த மொறுமொறுப்பு வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா வெயில் அடித்தா அரை மணி நேரம், லைட்டாக வெயில் அடித்தா ஒரு மணி நேரம் வச்சிட்டிங்கன்னா இங்கே பார்த்தீங்களா அந்த மொறுமொறுப்பு நமக்கு கிடைக்குங்க. இப்போ இதை நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. இதை பொடி பண்ணி முத எடுத்துக்கிடுவோம். மிக்சியில் போட்டு பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து அடுத்து முருங்கை பொடி பாருங்க, அரைச்சி வ அ முருங்கை பொடி அரைச்சி வச்சுருக்குதுங்க. அடுத்து உப்புங்க, பாக்கெட் உப்பு கொட்டிக்கலாங்க. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் போ வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. நான் ஒரு ஒரு பாக்கெட்டாக போட்டுக்கலான்ட்டு போட்டு போடுறேங்க. நான் இந்த இப்போ யூஸ் பண்ணுவேங்க. அதை வந்து எனக்கு இப்போ மரம் அவங்க வெட்டிட்டாங்க, அதனால் எனக்கு அந்த இலை கிடை கிடைக்கல. இப்போ திறந்து வந்ததுக்கப்புறம் நான் செய்கிறேங்க. ஏன்னா முருங்கைப்பூ தான் நிறையா யூஸ் பண்ணுவேன். கிடைக்காத பட்சத்தில் மற்ற உப்பு யூஸ் பண்ணுவேன். கல்லுப்பை வணக்கணுங்க. கல்லுப்பை வணக்குனா வணக்கி செய்யணுங்க, நல்லா இருக்குங்க, நல்லதுங்க. இந்த நோயாளிகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. உப்புச்சத்துன்னு சொல்கிறாங்க, சர்க்கரைங்கிறாங்க, என்ன பலவிதமான நோய்கள் வருதுங்க. இப்போ நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் எல்லாத்துலேயும் நோய் தான். இந்த மாதிரி ஃபுட்டுக்கு தான் நமக்கு வேறு வழி இல்லை. அதனால் நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாகவே சாப்பிட்டுக்கிட்டால் பிரச்சனை இல்லைங்க. இந்த உப்பு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கல்லுப்பே டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, கல்லுப்புவே நீங்கள் கொஞ்சம் வணக்கிட்டு யூஸ் பண்ணுங்கள் அப்படித்தான் சொல்கிறாங்க. அதுலேயே என்னமோ ஒரு அமிலம் இருக்குதாமா.
நம்ம அப்படி அப்படியே சோம்பரப்பட்டுட்டு, சிலவங்களுக்கு சோம்பரங்க, சிலவங்களுக்கு உண்மையாகவே தெரியலைங்க. பாவம் பட்டி தொட்டியெல்லாம் தெரியலை. அதனால் பட்டி தொட்டியெல்லாம் செல்லு வச்சுருக்குறாங்க, கையில் மொபைலு எல்லாத்தையும் பார்க்குறாங்க. நல்லதாக பார்த்தோன்னா அவங்களுக்கு புரோஜனமாக இருக்குதுங்க, நன்மை உள்ளதாக இருக்கும். வீட்டில் இருக்கிறதுக்கும் இப்போ நம்ம வணக்கிறதுக்கும் வித்தியாசம் நல்லா தெரியுங்க. இந்த அளவில் போதுங்க. அதே மாதிரி ஒரு வாசனை வருங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு வாசனை வரும், அந்த வாசனை வரவும் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணி ஆறட்டுங்க. சரி, உப்பு ஆறிடுச்சு. முருங்கை பொடியை பொடி பண்ணி வச்சாச்சுங்க. காய வச்சு பொடி, வெயில் இல்லைங்க, நிழலில் காய வச்சு லாஸ்ட்டில் ஒரு மணி நேரம் வெயிலில் வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ உப்பை அரைச்சிக்கிடலாங்க. உங்கள் மிக்சி எவ்வளோவுக்கு வெயிட் தாங்குமோ அவ்வளோக்கு போட்டுக்கோங்க. இது கூட போட்டுக்கோங்க. போட்டு அரைச்சிக்கவும் செஞ்சுக்கலாம், போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த உப்புகளை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த வாரங்க அப்புறம் அரைச்சிக்கலாங்க. உப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. முத நான் உனக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் எப்படி பண்ணணுன்னு பார்த்துக்கோங்க வீடியோவில். அடுத்து இது நல்ல இரும்பு சத்து இருக்குதுங்க முருங்கை இலையில, அதனால் ரொம்ப நல்லதுங்க. உப்புங்கிறனால ஒரு ஒரு அதுவும் வேறு மாதிரியான ஒரு சத்துங்க. உப்பு இல்லாமல் இருந்தால் குப்பையிலங்கிறாங்க. அதனால் நம்ம எல்லாத்துலேயும் உப்பு போட்டு தான் ஆகணும். ஆனால் என்ன செய்ய, சில உடம்பு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உப்பு கம்மி பண்ணுங்க, கம்மி பண்ணுங்க, கம்மி பண்ணுங்க, சர்க்கரை கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற சொல்லும்போது நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லதுங்க. முருங்கை இலை வந்து ரொம்ப நல்லது. ரெண்டு வயசு குழந்தைக்கு கூட தெரியுங்க. இன்னும் இரும்பு சத்து இருக்குது. அனைவரும் ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நன்றிங்க, வணக்கம்.